புயல் காற்று வீசுது, புயல் ஓசை கேட்குது. புயல் காற்று வீசுது, புயல் ஓசை கேட்குது. புயல் ஓசை கேட்கையில் மரஞ்செடிகள் சாயுது. தான் தானாம் தான் தானா பல சேதம் ஆகுது, மாசுகள் பறக்குது. பல சேதம் ஆகுது, மாசுகள் பறக்குது. இரு கண்களில் அடிக்குது, கண்களில் மாசுகள் கண்ணீரா கலங்குது. புயலான காற்றுதான் கண்ணீரா கலங்குது. புயலான காற்றுதான் மழையினை தடுக்குது. மழை நீரும் காற்றுதான். புயல் காற்று வீசுது, புயல் ஓசை கேட்குது. புயல் காற்று வீசுது, புயல் ஓசை கேட்குது. புயல் ஓசை கேட்கையில் மரஞ்செடிகள் சாயுது. தான் தானா தான் தானா இடி மின்னல் தாக்குது, பல சேதமாகுது. இடி மின்னல் தாக்குது, பல சேதம் ஆகுது. மரத்தடியில் ஒதுங்காதீர், மழைக்காக பயந்து நீர். பச்சை மரம் சேதத்தால் உயிர் சேதமாகுது. பச்சை மரம் சேதத்தால் உயிர் சேதமாகுது. கடல் அலைகள் அடிக்குது, அலை ஓசை கேட்குது. புயல் காற்று வீசுது, புயல் ஓசை கேட்குது. புயல் காற்று வீசுது, புயல் ஓசை கேட்குது. புயல் ஓசை கேட்கையில் மரஞ்செடிகள் சாயுது. தா தானா தா தானா.